நம்மளை மிரள வைக்கிற மாதிரியான நிறைய அதிசயங்கள் இந்த பூமியில நடந்து கொண்டு தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்மளை சுற்றி நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த உயிரினங்கள்கிட்ட நாம பார்த்துடாத நிறைய அதிசயங்கள் மறைந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அதிசயங்களை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய வியக்கக்கூடிய ஆச்சரியப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணும் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் Farhan Viewங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
DEAD AND CAMOUFLAGE. இந்த வீடியோவில் உள்ள உருவத்தை பார்க்கும்போது உங்களுக்குள்ள பல கேள்விகளும் இது என்னவாக இருக்குமெங்கிற ஆர்வமும் உங்களுக்குள்ள எழுந்திருக்கலாம். உண்மையில் இந்த உருவத்துக்கு பின்னால் பல சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் ஒளிஞ்சிருக்கிறது. கொத்து கொத்தா பல எறும்புகள் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உருவத்துக்கு கீழே அடியில் ஒரு உயிரினம் தான் உயிரோட இருக்குது. அதனுடைய முதுகு மேலே பல செத்து போன எறும்புகளை சுமந்த வண்ணம் தான் அது நகர்ந்து செல்லுது. அகாந்தாஸ்பிஸ் பெட்டாக்ஸ் எங்கக்கூடிய இந்த பூச்சினமானது இது அகாசியன்ஸ் பக்ஸ் என்கிற வகையை சேர்ந்தது. இந்த வகையான பூச்சிகள் ப்ரொப்போஸ் எங்கக்கூடிய தன்னுடைய கூரான மூக்கு கொம்புகள் மூலமாக பேரலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வகையான திரவத்தை எறும்புகளை கடிக்கிறதன் மூலமாக செலுத்தி அதுகளை கொன்னுட்டு அது அப்படியே இறந்து போன எறும்புகளை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதனுடைய முதுகுக்கு மேலே சுமக்க ஆரம்பிக்கும். அது எதற்காக என்று கேட்டீங்கன்னா அந்த வகையான பூச்சிகளினுடைய ஒரே எதிரி சிலந்திகள் தான். ஸோ அதுகள்கிட்ட இருந்து அது தப்பிக்கிறதுக்கு அது பண்ணக்கூடிய ஒரு கேமக்பிளெக்ஸ், அதாவது அதனுடைய உருவத்தை மறைப்பதற்காக வேண்டிதான் இந்த மாதிரி எறும்புகளை சாகடித்து அதனுடைய முதுகல்ல சுமந்த வண்ணமாக அது நகர்ந்து செல்லுது. அதுவும் பர்டிகுலராக இந்த அகாந்தாட்டிஸ் பெட்டாக்ஸ் என்கிற இந்த பூச்சியினம் ஏன் எறும்புகளை தேர்ந்தெடுக்குதுன்னா, சிலந்திகளை பொறுத்த வரைக்கும் பல பூச்சிகளை வேட்டையாடினாலும் எறும்புகள்கிட்ட நெருங்கவே நெருங்காது. ஏன்னா கூட்டமாக இருக்கக்கூடிய எறும்புகள்கிட்ட இந்த சிலந்தி மாட்டிக்கிச்சுன்னா தப்பிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால தான் சிலந்திகள் எறும்பு மேலே இருக்கிற அந்த பயத்தை இந்த பூச்சியினம் பயன்படுத்தி தனக்கு சாதகமாக எறும்புகளை கொன்று தன் முதுகில் சுமந்த வண்ணம் செல்வதனால இந்த வகையான பூச்சிகள் அதனுடைய வாழ்க்கையை தன்னோட பயத்திலிருந்து அது தப்பிக்கிறதுக்காக இந்த வகையான அமைப்புகளை அது பேணுது. அதோட இந்த பூச்சி இனங்கள் ஆப்பிரிக்கா நாடான உகாண்டா, கின்யா, தாஸ்தானியா நாடுகள் மற்றும் சில மேற்காசிய நாடுகளிலேயும் இந்த பூச்சினங்கள் வாழ்கின்றது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இயற்கையானது எவ்வளோ அழகான சுவாரஸ்யமான விஷயங்களை நமக்கு காண்பிக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான இந்த தகவலை நீங்கள் முதல் தடவையாக கேட்குறீங்க பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ளணும்னா மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.